அரியலூரில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக இடம் பெறும் அணியே தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என அரியலூர் பேருந்து நிலையம் முன்பு நடந்த உள்ளம் தேடி இல்லம் நாடி சந்திப்பு பொதுக்கூட்டத்தில் பொது தேமுதிக செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசினார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா உள்ளம் தேடி இல்லம் நாடி எனும் பிரச்சாரத்தை தமிழகத்தில் மேற்கொண்டு வரும் நிலையில், அந்த வகையில் அரியலூர் சத்திரம் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து பேருந்து நிலையம் வரை ரோடு ஷோ மற்றும் வாகனத்தில் நின்றவாறு பொதுமக்களை சந்தித்தார். தொடர்ந்து பேருந்து நிலையம் அருகே அவர் பேசியது: அரியலூரில் கடந்த 3 ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் நடந்து வரும் பேருந்து நிலையம் கட்டுமான பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும், அரியலூர் நகரில் உள்ள அனைத்து சாலைகளையும் சீரமைக்க வேண்டும் என்றும், கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணை கட்ட வேண்டும், கடலில் வீணாக கலக்கும் தண்ணீரை ஏரி, குளங்களில் நிரப்பிட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அரியலூரில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்ட வேண்டும், இல்லையெனில் தேமுதிக வலுவான கூட்டணியை அமைத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறும் என்றும் பேசினார். அப்போது, ஒருங்கிணைந்த நீதிமன்ற உட்பட அனைத்து பணிகளையும் செய்வோம். மேலும் அரியலூரில் அனைத்து விரைவு ரயில்களும் நின்று செல்ல ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தப்படும். இங்குள்ள சிமெண்ட் ஆலைகளில் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் பேசினார். தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பேசினார். இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், இளைஞர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம் செய்தியாளர் பாபு. Dina Madai யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.